வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளியவளை பகுதியில் திடீரென உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரை வடிவிலான உருவம். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சின் செயலாளர்கள் கைது செய்யப்பட வேண்டும் கம்பன்பில வலியுறுத்து. இலங்கையில் எலிக்காய்ச்சல் தொற்று அதிகரிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிலந்த ஜெயவர்தனவின் விசாரணை எதிர்வரும் அக்டோபரில். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச வெளிநாட்டுக்கு சென்ற போது தான் அவரை எதிர்த்ததாகவும் அவர்களை போன்ற குற்றவாளிகளை தற்போது நாட்டுக்கு அழைத்து வருவது சாத்தியமில்லாத விடயம் எனவும் மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷாரா உப்புல்தெனிய நேற்று கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படும் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையான நபர் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அடுத்த 2 வாரங்களில் நீதிமன்றத்தை ஆச்சரியப்படுத்தும் தகவல்கள் முன்வைக்க தயாராக இருப்பதாகவும் திலீப் பீரிஸ் மேலும் கூறியுள்ளார். சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதை போன்றும் ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதி அமைச்சின் செயலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட வேண்டும் என பிதுருஹெல உரிமையை கட்சி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். பிதுருவுல ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே உதயன் கம்பல இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதியொருவரை விடுதலை செய்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரியொருவரும் சிறைச்சாலை ஆணையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டிய கைதிகள் தொடர்பான விவரங்கள் ஜனாதிபதி செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த பட்டியல் மீண்டும் ஜனாதிபதியின் செயலாளர், அமைச்சின் செயலாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் ஊடாக சகல சிறைச்சாலை அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும். அப்படியாயின் சிறை கைதி ஒருவரின் பெயரை அந்த பட்டியலுக்குள் ரகசியமாக உள்ளடக்குவதென்றால் 4 பேர் அதில் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஜனாதிபதியின் செயலாளர், நிதி அமைச்சின் செயலாளர், சிறைச்சாலை ஆணையாளர் மற்றும் சிறைச்சாலை பணிப்பாளர் ஆகியோராகும். இரு சிறைச்சாலைகள் பணிப்பாளர் குறிப்பிடப்பட்ட பெயரை உள்ளடக்கியிருந்தால் அவர் கைது செய்யப்படலாம். ஆனால் சிறைச்சாலை ஆணையாளருக்கு இதில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறைச்சாலைகள் ஆணையாளர் இதில் தொடர்புபட்டிருந்தால் அவருக்கும் மேலுள்ள ஜனாதிபதி செயலாளர்கள் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர்கள் ஆகியோருக்கும் பொறுப்பு கூற வேண்டும். அதன்படி சிறைச்சாலைகள் ஆணையாளரை கைது செய்வதென்றால் அதே போன்று ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட வேண்டும் என உதயன் கம்பன்பில வலியுறுத்தியுள்ளார். கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி விவசாய அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட தேசிய விலங்கு கணக்கெடுப்பின் அறிக்கை என்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி மயில்கள் 4.24 மில்லியன்களாகவும், குரங்குகள் 1.78 மில்லியன்களாகவும், மர அணில்கள் 2.26 மில்லியன்களாகவும், செங்குரங்குகள் 5.17 மில்லியன்களாகவும் நாடளாவிய ரீதியில் காணப்படுவதாக ஹெக்டன் கொப்பே கடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் பணிப்பாளரும் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான AS சண்டிக தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த கணக்கெடுப்பிற்காக 2.7 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் ஹேமந்த அமர்சிங்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் திடீரென தனியார் காணி ஒன்றில் உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரை வடிவிலான உருவம் இனம் தெரியாத நபர்களால் அகற்றப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு அருகில் தனியார் காணி ஒன்றில் 2 நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக பௌத்த சமயத்தை போதிக்கும் வகையிலான பௌத்த விகாரை வடிவிலான உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அமைப்பில் மஹிந்த தேரரின் இலங்கை வருகையும் பௌத்த மதத்தினை ஸ்தாபித்தல் என தலைப்பிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் இரவு இனந்தெரியாதோர் காட்சிப்படுத்தப்பட்ட குறித்த பதாதைகள் கிழித்தெறியப்பட்டுள்ளன. சிலாபம் அம்பகந்தவில பகுதியில் மனைவி கணவனை தீ வைத்து எரித்த சம்பவம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனைவிக்கு தகாத உறவு இருப்பதாக சந்தேகித்து இருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதால் குறித்த கணவர் தனது மனைவி தீ வைத்து எரித்துள்ளார். குறித்த மனைவி சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு 39 வயது என்று தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கணவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிலாபம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் எலிக்காய்ச்சலால் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நோயை பரப்பும் பாக்டீரியா பல்வேறு வழிகளில் மனித உடலுக்கு நுழைவதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் ஆலோசகர் துஷானி தப்ரே தெரிவித்துள்ளார். இந்த நோயினால் அதிகமாக இரத்தினபுரி, குருநாகல், கேகாலை மற்றும் களுத்துறை பகுதிகளைச் சேர்ந்தவர்களே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே அதிக எலிக்காய்ச்சல், தலைவலி, மூட்டுவலி, தசைவலி மற்றும் கண் சிவத்தல் போன்ற அறிகுறிகளை புறக்கணிக்கக்கூடாது என்றும் நோயை தடுக்க உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இரண்டு குழுக்களுக்கிடையே தனிப்பட்ட கோளாறு மோதலாக மாறியதை அடுத்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு இந்த தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த தந்தை மற்றும் மகன் களுத்துறையில் உள்ள நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மகன் உயிரிழந்துள்ளார். ஜடித்தோள நாவத்துடுவ பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர்களே உயிரிழந்துள்ளார்கள். அதே பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடையவரே காயமடைந்தவர் ஆவார். குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்ய மத்துகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் நிலந்த ஜெயவர்தனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே அறிந்திருந்தும் அதனை தடுக்க தவறியமை தொடர்பில் அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலந்த ஜெயவர்தனுக்கு எதிராக குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் விசாரணை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மனு மீதான விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் ரொஹான் சில்வா மற்றும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட சுதார் நிலங்கா ஆகியோரின் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் நேற்று ஏற்பட்ட கோர விமான விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஒரு பயணி மட்டும் தெய்வீகத்தனமாக உயிர் தப்பியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நேற்று பிற்பகல் வேளையில் விபத்துக்குள்ளானது. குறித்த விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட மொத்தம் 242 பேர் விமானத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. விமானத்தில் பயணித்த அறுவரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார். பிரித்தானிய குடிமை பெற்ற விஸ்வபாய் குமார் என்பவரே உயிர் தப்பியுள்ளார். குறித்த விமானத்தில் 169 பேர் இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய பிரஜைகளும் ஒரு கனேடிய நாட்டவரும் 7 போர்த்துகீச நாட்டவர்களும் பயணித்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த கோர விபத்தில் விமான பயணிகள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உட்பட மொத்தம் 246 பேர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான வீலிங் 787-8 விமானம் மருத்துவக் கல்லூரிக்கு சொந்தமான விடுதி மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளானதால் அங்கிருந்த மாணவர்களும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. டக்ளஸ் தரப்புடன் சேர்ந்து தமது கட்சி ஆட்சி அமைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் கிளிநொச்சி முரசு மோட்டையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்பது ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளுக்குள் பேசி நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எடுத்துள்ள ஆசனங்களின் அடிப்படையில் யார் இந்த கட்சிகள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுள்ளதோ அந்த கட்சிகளுக்கு குறைந்த ஆசனங்களை பெற்ற கட்சியை ஆதரவு வழங்கி ஆட்சி அமைப்பது என்ற முடிவு வந்திருந்தோம். தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam EPDPயினுடைய அலுவலகத்துக்கு சென்று பேசியமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களுடைய இன சுத்திகரிப்பு அடக்குமுறைகளுக்கு EPDP துணையாக இருந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒருபோதும் EPDPயுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதை தயாராக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.